நண்பர்களே வணக்கம். இது பாருங்கள் நாயுருவி. நாயுருவிலே இது பார்த்திங்கன்னா செந்நாயுருவி. இது வசிய மூலிகை என்று சொல்லப்படுகிறது. அதாவது இது சமூலத்தை, அதாவது இந்த மூலிகைக்கு சாப நிவர்த்தி செய்து இந்த சமூலத்தை சூரணம் பண்ணி எடுத்துக்க போடும்பொழுது வசிய சக்தி ஏற்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இதன் வேருக்கு அபரிவிதமான மருத்துவ குணம் உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. இது பார்த்திங்கன்னா மணி மந்திரம் ஔஷதம் என்று சொல்லக்கூடிய ஜோதிடம், மாந்திரீகம், சித்த மருத்துவம் மூன்றுக்கும் பயன்படக்கூடிய மூலிகைகள் இதுவும் ஒன்று. செந்நாயுருவி. இதன் விதைகள் அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சிறு முள் போன்ற அரிசி போன்ற வடிவத்தில் காணப்படும். அது கொட்டி போயிடுச்சு. இது தண்டுகள் பாருங்களேன், இதுதான் செந்நாயுருவி என்பார்கள். ஒரு களைச்செடிகளாக பரவலாக காணப்படுகிறது. வயல் ஓரத்தில் எடுத்தது தான் பாருங்கள். இதுதான் செந்நாயுருவி. தண்டுகள் சிகப்பாக உள்ளது. இலைகள் பாருங்கள். நன்றி நண்பர்களே.